Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து KFCக்கு தான் போயிருக்கோம். எங்கள் family மட்டும் இல்லை, என் தங்கச்சி, எங்கள் அக்கா family, அப்புறம் எங்கள் அண்ணன் family, இன்னொரு அண்ணன். இதில் யார் இல்லைன்னா ஒரு அக்காவும் ஒரு அண்ணன் family, அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் மிஸ்ஸிங். மற்றபடி எல்லாரோட family இந்த இடத்துல ஆஜராகிட்டோம். அப்புறம் எங்கள் அப்பா அம்மா இல்லை, அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துருக்கோன்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக வந்து பிக் பார்பிக்யூ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் கூட எங்கள் family எல்லாருமே காமிச்சிருப்பேன். இதுவுமே வந்து அன்றைக்கி வந்தவங்களே அப்படியே வந்துட்டோம். ஒரு அண்ணன் மட்டும் வரல, அவங்க family மட்டும், அவ்வளோதான். எப்போவுமே சரி இந்த பிள்ளைங்களுக்கு எங்கே போகலாம் KFCன்னு சொன்னாலே போதும், கையிலே பிடிக்க முடியாது சின்ராசை, அந்த மாதிரி தான் இருக்கும். அது எத்தனை முறை டெய்லி வாங்கி கொடுத்தா கூட அவ்வளோ பிடிக்குது கேப்ரியலுக்குலாம். என்ன பண்ணுறது? இவங்க வந்து என்னை வீடியோ எடுக்காத அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எடுக்காதன்னு சொன்னால் தான் நம்ம எடுப்போமே, அதான் அவங்களுக்கு தெரிய மாட்டுக்கு. பாருங்கள் எத்தனை முறை கையை காமிச்சிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்து நம்ம நம்பர் கூப்பிட்டாங்களா. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனும் எங்கள் அக்கா பொண்ணும் போய்ட்டு வாங்க போயிட்டாங்க ரெண்டு பேரும். வாங்கிட்டு அவள் வரவும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு எல்லாருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோமா. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபுட்டும் வந்துருச்சு, நம்மளும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள் ஃபுல்லாக லெக் பீஸ் தான். லெக் பீஸ் வந்து ஒரு பக்கெட்டில் வரும் இல்லையா, அது ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சாக்கோ லாவா கேக்கு, அப்புறம் இந்த காஃபி டேஸ்ட்டில் வந்து ஒரு கேக் இருந்துச்சு அதில். அது எனக்கு பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்றுலாம் இருந்துச்சு. நம்ம எங்கே அதெல்லாம் சாப்பிடுவோம், chicken வந்து தான் அதுக்கு தாவிட்டோம், அவ்வளோதான். பார்க்கறதுக்கு ஒவ்வொரு லெக் பீஸும் அவ்வளோ பெருசு பெருசாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக பக்கெட் chicken ஆர்டர் பண்ணும்போது அதில் மட்டும் லெக் பீஸ் சுருங்கி போயிருக்கு, அது ஏன்னு தெரியலை. அதுக்கப்புறம் இது சாப்பிட்டு முடிக்கவும் கரெக்டாக வந்து பர்கரு ரோல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்களா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் அதெல்லாம் வந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். குழந்தைங்களுக்கு கடைசியில் வந்து பாப்கார்ன் chicken வந்து ஆர்டர் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு அதுதானே பிடிக்கும், குட்டி குட்டியாக இருக்கிறது சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் போய் மறுபடியும் அதை ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தான். எங்கள் அண்ணன் தான் ஸ்பான்சரே. அவன் வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன், நான் அவங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குல்ல இந்த KFC. ரொம்ப எவ்வளோ நேரம்னாலும் நம்ம இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் போயிட்டு சாப்பிட்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ
இதுக்கு ஒரு வியர்ட் ஃபுட் காம்பினேஷன் அப்படின்னு பாருங்கள், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
ஃபுட் காம்பினேஷன் பார்ட் 3. இது பாருங்க, இதுதான் வந்து
சாக்கோ லாவா.
இதுதான் பாத்தீங்கன்னா
சத்தமா பேசு, சத்தமா பேசு.
French fries. இப்போ நம்ம இதை நம்ம டிப் பண்ணி சாப்பிட போகிறோம். சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு திரும்ப கொடுத்து டேஸ்ட் பண்ணலாம்.
என்ன சொன்ன கேபி?
அபி ஏன் டல் ஆகிட்டா அப்படின்னா, அவகிட்ட இருந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எடுத்து அவள் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டாள், அதனால அவளுக்கு கோவம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவளை கிண்டலாக பேசிக்கிட்டே இருக்கான், நீ சாப்பிட்றமான்னு.
இங்க பாருடா டேய். ஆ
எங்கள் அண்ணன் பையன் வந்துட்டு கேபி மூஞ்சி இப்படி வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
ஆ அப்படியே பண்ணா சீ வரட்டும் அவன்.
அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியாம்மா அவனும் அங்கே வந்து நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த கேபி இப்போலாம் ரொம்ப குறும்பாயிட்டான். அங்கே பாருங்களேன், இருக்கிற எல்லா பிள்ளைங்களையும் வந்து வம்பு எடுக்கிறது, வம்புக்கு இழுத்து அவனே வாண்டடாக போயிட்டு எதனா பண்ணி விட்றது, நோண்டி விட்றது, ஃபுல்லாக இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிஸியாக உட்காந்து, அபியும் அலிஷாவும். அதுக்கப்புறம் பசங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எந்த இடத்துலலாம் வந்து இந்த ஜென்ஸ்லாம் ஒன்று சேர்றாங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக அந்த கதை பேசுகிறது. ஃபஸ்ட்லாம் வந்து ஃபுல்லாக நான் லேடிஸ் தான் அந்த மாதிரி கதை பேசிகிட்டு இருப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டு சைடில் என்ன நடக்குது அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், மீட் பண்ணாலே போதும் இந்த அரசியல் பேசுகிறது ஃபுல்லாக அப்படி தான் நடக்குது. அதில் வேறு இப்போ தான் எலெக்ஷன் வேறு போச்சு இல்லையா, யாருக்கு ஓட்டு போட்டிங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேன், சுற்று போட்டாலும் நமக்கு இந்த அரசியல் பற்றி ஒன்றுமே தெரியாதுங்க. யார் வந்தாலும் சரி, எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்டுட்டு போயிட்டே இருந்துருவேன், அவ்வளோதான். அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, நாட்டு நடப்பெலாம் தெரிஞ்சுக்கோ அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக ஈடுபாடே இல்லை. அதனால் வந்து நான் அதை பற்றி கேர் பண்ணிக்கிறதும் இல்லை. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது தான். ஏன்னா இதுக்கப்புறம் வருங்காலங்களில் வந்து நம்ம ரொம்ப வந்து விழிப்போடு இருக்கணும் இல்லையா? அதனால் சரி ஓகே, அவங்க ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து கொஞ்ச நேரம் கேட்டுட்டு இருந்தேன், அப்புறம் போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு திரும்பிட்டேன். இந்த பக்கம் எல்லோரும் அப்படியே வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சு அந்த உண்ட மயக்கத்தில் உட்காந்துருக்கோம் இவங்க எல்லாருமே. இங்கே பாருங்களேன். அதுக்கப்புறம் பாப்கார்ன் சிக்கன்லாம் ஆர்டர் போட்டிருந்தோம்ல, கடைசியில் அந்த பிள்ளைங்க யாருமே சாப்பிடவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு பேக் பண்ணிக்கிட்டு கிளம்பியாச்சு. அதை மட்டும் பார்சல் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போய் கவுண்டரில் போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. வெளியே வரும்போது வேறு ஒரு சம்பவம் ஆகிட்டு, இந்த கேபி வந்து அங்கங்கே ஓடிக்கிட்டு விளாண்டுக்கிட்டே இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணிட்டான், செவுத்துல போய் முட்டிக்கிட்டான் போல். அதை கூட நாங்கள் கவனிக்கல. அப்புறம் வேறு டேபிளில் உட்காந்தவங்க அதை பார்த்துட்டு கிளம்பும்போது சொன்னாங்க, அந்த பையன் வந்து நல்லா வசமாக இடிச்சுக்கிட்டான், என்னென்னு கொஞ்சம் பாருங்கள்,
சொல்லுங்க, என்னம்மா? என்ன பார்த்து சொல்லுடி. ஆ, கேபியா அடிச்சிட்டானா?
சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு, அதாவது அந்த இடித்த சத்தம் அதிகமாக கேட்டுச்சுன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா, ஆமாம் நான் இடிச்சுக்கிட்டேன், மூஞ்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
உன் மூஞ்சி என்ன எப்படி இருக்குது?
இதுக்கு முன்னாடி தான் அந்த இஷ்யூ நடந்திருக்கு போல். அவன் எங்ககிட்ட வரவே இல்லை கொஞ்சம் நேரத்துக்கு. அப்போ தான் வந்து வழியில் வந்து சொன்னால் நான் மறுபடியும் திட்டுவேன் அடிப்பேன்னு சொல்லிட்டு சொல்லாமலே இருந்திருக்கான் அந்த பயப்புள்ள. அப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா வந்து கொஞ்சம் மிரட்டி என்னென்னு கேட்கும், ஆமாப்பா இடிச்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு இருந்தான். கடைசியில் யார் காரணம்னு பார்த்தா அந்த அபியாக இருந்திருக்கு. அவங்களே சொல்கிறாங்க, இது இந்த பொண்ணால் தான் இடிச்சுக்கிட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அவன் தங்கச்சியில தான் அவன் அடி வாங்கியிருக்கானே, என்ன பண்ணுறது, இப்போல்லாம் அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவன் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பியாச்சு. வெளியே வந்து அபியை தான் அவங்க அத்தைக்காரி வந்து மிரட்டிகிட்டு இருந்தா, நீ தான் கடைசியில் காரணமாக இருந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் அதனால் ஒரு மட்டும் அங்கின்னு ஆகிட்டா. அதுக்கப்புறம் அவளை சமாதானப்படுத்தி அப்புறம் எல்லாருமே கிளம்பிட்டோம். இந்த மாதிரி ஃபேமிலியாக வெளியே போகும்போது நல்லா ஹாப்பியாக தான் இருக்குது இல்லையா? அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு அவங்கள ஆர்கனைஸ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வருவாங்க, அப்புறம் வரமாட்டேம்பாங்க, ஒருத்தவங்க பிஸியாக இருப்பாங்க. அவங்கள எப்படியாவது கஷ்டப்படுத்தி நீங்கள் வந்துடுங்க ப்ளீஸ் அப்படி சொல்லிட்டு எப்படியாவது கூப்பிட்ருவோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்றை மீட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அது ஒரு தனி ஜாலி என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்குது. இன்னும் 2 பேர் மிஸ்ஸிங், அதுதான் கொஞ்சம் கஷ்டம். ஓகே, அவங்களாம் மீட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக உங்ககிட்ட அதெல்லாம் ஷேர் பண்ணுறேன்.
உங்களுக்கு என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி vlog, அதுக்கப்புறம் அவுட்டிங் வீடியோ, ரெசிபீஸ், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ்லாம் கூட டெய்லி வந்து நம்ம சேனல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அது வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அப்புறம் நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. கொஞ்சம் பேர் காரில் அள்ளி போட்டுக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்கவுங்கள ட்ராப் பண்ணிக்கிட்டு என் தங்கச்சி வந்து அப்படியே நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் இன்றைக்கி. அவ்வளோதான். இதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருந்து வீடியோ எடுத்து அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், டேலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவ்வளோதான். Thanks for வாட்சிங். Bye friends.